ஓம் நம சிவாய. யூடியூபர்ஸ் அன்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். லெவன்த் அக்கௌண்டன்ஸில் இன்றைக்கி எடுத்துக்காட்டு எட்டு பார்க்கணும். ஒய் நிறுவனத்திடமிருந்து கடனுக்கு கொள்முதல் செய்தது, கொள்முதல் கணக்கு பற்று, ஒய் நிறுவன கணக்கு வரவு அறுபதாயிரம். டி நிறுவனத்துக்கு கடனுக்கு நம்ம என்ன பண்ணியிருக்கோம்? விற்பனை செஞ்சுருக்கோம். அப்போ விற்பனை கணக்கு வரவு, டி நிறுவன கணக்கு பற்று. ஒய் நிறுவனத்திற்கு வங்கி மூலம் செலுத்தி நம்ம முதல்ல கொள்முதல் பண்ணதுக்கு முன்னாடி கடன் செலுத்தி கடன் முழு தீர்க்கப்பட்டது ஐம்பத்தெட்டாயிரம். அப்போ ரெண்டாயிரம் நமக்கு வந்து என்னது? அவங்க நம்ம பெற்ற தள்ளுபடி. ரெண்டாயிரம் நம்மளுடைய பெற்ற தள்ளுபடி. அப்போ ஒய் நிறுவனத்துக்கு தான் நம்ம செலுத்தி இருக்கிறோம். அப்போது ஒய் நிறுவன கணக்கு பற்று, வங்கி கணக்கு வரவு, பெற்ற தள்ளுபடி கணக்கு வரவு. அப்போ அறுபதாயிரம், ஐம்பத்தெட்டாயிரம், இரண்டாயிரம். அடுத்து அடுத்து இதை நல்லா கவனிங்க, இது கொஞ்சம் குழப்புற மாதிரி இருக்கும். ஒய் நிறுவனத்திற்கு டி நிறுவனம் பிரகதீஷ் எழுதிய மாற்று சீட்டை பெற்றுக்கொண்டது. இப்போது பிரகதீஷ் தான் நம்ம கடை வச்சு நடத்துகிறோம். அப்போது டி நிறுவனம் பிரகதீஷ் எழுதிய மாற்று சீட்டை ஏற்றுக்கொண்டதுன்னா இது என்ன மாற்று சீட்டு அப்படின்னு நமக்கு ஒரு டவுட்டு வரும். அப்போ இதுக்கு முன்னக்கூட்டி ஒரு நடவடிக்கை நடந்திருக்கு பாருங்கள். டி நிறுவனத்துக்கு கடனுக்கு விற்பனை செய்தது. அவங்கக்கிட்ட எந்த ரூபாயும் வாங்காமல் நம்ம பொருள் கொடுத்துருக்கோம். அப்போ அவங்க இந்த மாதத்துக்குள்ளே நான் எழுதி தந்துடுவேன்னு ஒரு சீட்டு யாருக்கு கொடுப்பா? நமக்கு கொடுப்பாங்க. அப்போ நம்ம அதை பெறுதோம். அப்போ அது என்ன சீட்டு? பெறுதற்குரிய மாற்று சீட்டு. பெறுதற்குரிய மாற்று சீட்டு எப்போவுமே நமக்கு பற்றிருப்பு தான். அப்போ பெறுதற்குரிய மாற்று சீட்டு கணக்கு பற்று, டி நிறுவன கணக்கு வரவு. ஓகேங்களா? அடுத்து எல்லுக்கு சரக்கினை கடனு கடனாக விற்பனை செய்தது. ஓகேங்களா? கடனுக்கு அப்போ விற்பனை கணக்கு வரவு, எல் கணக்கு பற்று. எம்முக்கு கடனாக விற்ற சரக்கு. ஓகேங்களா? இதுவும் என்னதுதான்? எம் கணக்கு பற்று, விற்பனை கணக்கு வரவு. ஓகேங்களா? அடுத்து எம்மிடமிருந்து காசோலை பெற்றுக்கொண்டு கணக்கு தீர்க்கப்பட்டது. காசோலை உடனடியாக வங்கியிலும் செலுத்தியாச்சு. எம்முக்கு நமக்கு எவ்வளோ விற்பனை பண்ணியிருக்கோம்? நாற்பதாயிரம். ஆனால் முப்பத்தொம்பதாயிரம் மட்டும்தான் பெற்றிருக்கோம். அப்போ இது நம்ம வந்து அவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் என்ன பண்ணியிருக்கோம்? தள்ளுபடி அழிச்சிருக்கோம். அப்போ இது அளித்த தள்ளுபடி. ஓகேங்களா? கணக்கு தீர்க்க காசோலை உடனடியாக வங்கி. அப்போ எம்மிடமிருந்து, அப்போ பெறுபவரை தருபவரை எம்மிடமிருந்து காசோலை பெற்றுக்கொண்டு இப்போ தருபவரை என்ன செய்யணும்? வரவு தான் வைக்கணும். அப்போ கவனிங்க, நல்லா கவனிங்க. வங்கி கணக்கு பற்று, அளித்த தள்ளுபடி கணக்கு பற்று, எம் கணக்கு வரவு. முப்பத்தி ஒன்பதாயிரம் நம்ம வங்கியில் உடனே செலுத்தியாச்சு. அளித்த தள்ளுபடி ஆயிரம், நாற்பதாயிரம். ஓகேங்களா? அடுத்து கவனிங்க, ஒய் நிறுவனத்திற்கு திருப்பிய சரக்கு. அப்போ ஒய்க்கு முன்னக்கூட்டி என்ன பண்ணியிருக்கோம்? ஒய் நிறுவனத்தை வந்து கடனுக்கு கொள்முதல் பண்ணியிருக்கோம். அப்போ திருப்பி இருக்கோம். அப்போ இது என்னது? கொள்முதல் திருப்பம். கொள்முதல் திருப்பம் நமக்கு எப்போவுமே என்னது? வரவிருப்பு தான். ஏன்னா கொள்முதல் தான் பற்றிருப்பு. அப்போது கவனிங்க.